ஹாய் மக்களே, welcome back to அறியாமை அறிவோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி என்ன அப்படின்னா நாட்டின் பறவைகள் தினம். இந்த பறவைகள் தினம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அமெரிக்காவில் ஏவியன் வெல்ஃபேர் கொல்யூஷன் அப்படிங்கிற அமைப்பால் தொடங்கப்படுது. இது பறவைகளோட முக்கியத்துவத்தை பற்றி பேசுகிறதுக்கும் அதோட பாதுகாப்பு மற்றும் நலன்களை பற்றின விழிப்புணர்வுக்காகவும் உருவாக்கப்பட்டது. இந்த பறவைகள் தினத்தோட நோக்கம் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது பறவைகளின் சவால்கள், அதாவது இந்த பறவைகள் சந்திக்கக்கூடிய சவால்களை பற்றின ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும், ரெண்டாவது இந்த பறவைகளை சிறைப்பிடிச்சு அதை வணிகத்துக்காக விற்க பயன்படுத்துகிறத பற்றின விழிப்புணர்வுக்காகவும், மூன்றாவது இந்த பறவைகளோட வாழ்விடத்தையும் அதோட உயிர்களையும் பாதுகாக்கிறதுக்காக ஒரு விழிப்புணர்வையும் மக்களிடையே ஏற்படுத்துவதற்கான ஒரு நோக்கமாக உருவாக்கப்பட்டது தான் இந்த பறவைகள் தினம். நோக்கங்களை பற்றி பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி இந்த தினத்தோட முக்கியத்துவத்தை பற்றியும் பார்க்கலாம். முதலாவது பாதுகாப்பு விழிப்புணர்வு. பாதுகாப்பு விழிப்புணர்வுனா என்ன? ஏன் பறவைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், இதில் என்ன விழிப்புணர்வு இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இதில் இந்த பறவைகளோட முக்கியத்துவம் வந்து நம்ம சுற்றுச்சூழலில் ரொம்பவே நிறைஞ்சிருக்கு. இந்த சுற்றுச்சூழலில் இந்த பறவைகள் அப்படி என்னெல்லாம் செய்யுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பூச்சிகளை கட்டுப்படுத்துது, அப்புறம் நிறைய மகரந்த சேர்க்கை பண்ணுது. இதனால நம்ம இயற்கை வளமும் ரொம்பவே அதிகரிக்கும். அதனால நம்ம சுற்றுச்சூழலை அது பாதுகாக்கிறதுனால இந்த பறவைகளோட சுற்றுச்சூழலை நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் முதலாவது முக்கியத்துவமாக பார்க்கப்படுது. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேர்மையான பழக்க வழக்கங்கள். நேர்மையான பழக்க வழக்கங்கள் பறவைகள்கிட்ட எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நம்ம தான் அதுங்கக்கிட்ட நேர்மையாக நடந்துக்கணும். என்ன அப்படின்னா, நிறைய பறவைகளை நம்ம வந்து கூண்டில் அடைச்சி வீட்டில் நம்மளோட தேவைக்காக வளர்க்குறோம் இல்லையா? அதெல்லாம் ரொம்பவே தப்பு. கடவுள் எதுக்காக அதுக்கு சிறகுகள் கொடுத்துருக்காரு அப்படின்னா, அது சுதந்திரமாக தன்னைத்தானே உருவாக்கிக்கிறதுக்காக கொடுத்தது தான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அதை ஒரு கூண்டில் அடைச்சி நம்மளோட சந்தோஷத்துக்காக வச்சுக்கிறோம். ஆனால் அப்படி எதுவும் பண்ணாமல் பறவைகளையும் நம்ம நேர்மையாக நடத்தணும் அப்படிங்கிற பாடத்தை கொடுக்கறது தான் இந்த இரண்டாவது முக்கியத்துவமாக இருக்குது. மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றுச்சூழல் சிக்கல்கள். நம்ம முதலாவது பார்த்த மாதிரியே இந்த பறவைகள் வந்து சுற்றுச்சூழலுக்கு ரொம்பவே முக்கியத்துவமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? நம்மளோட இயற்கை வளத்தை அதிகரிக்குது அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி இந்த பறவைகள் வந்து நம்ம சுற்றுச்சூழலோட மிகப்பெரிய ஆரோக்கியமாக நம்ம வந்து இதை பார்க்கணும். ஏன் ஏன்னா இந்த பறவைகள் வந்து நமக்கு நிறைய விதத்தில் உதவியாக இருக்குது. மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றுச்சூழல் சிக்கல்கள். சுற்றுச்சூழல் சிக்கல்கள் பறவைகள்கிட்ட எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இந்த சுற்றுச்சூழல் சிக்கல்களே பறவைகள்கிட்ட இருந்து தான் நமக்கு வருது. ஏன் அப்படின்னா, இந்த பறவைகள் தான் நம்ம சுற்றுச்சூழலோட மிகப்பெரிய ஆரோக்கியமாக இருக்குது. ஆனால் அந்த ஆரோக்கியம் கொஞ்ச நாளாகவே குறைஞ்சிட்டே வருது. ஒரு சில பறவைகளோட இனத்தெல்லாம் நம்மளால் பார்க்க முடியறதே இல்லை. நம்ம எல்லாருமே சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது காலையில் தூங்கி எந்திரிக்கும் போதே அழகாக இந்த சிட்டுக்குருவிங்கள்லாம் கீச் கீச்சுன்னு சத்தம் போட்டுகிட்டே வரும் இல்லையா? ஆனால் இப்போல்லாம் அந்த சத்தத்தையே கேட்க முடியறதில்ல. அந்த சத்தம் கேட்க என்னைக்கு நிப்பாட்டுச்சோ அன்னையிலேருந்தே நமக்கு நிறைய சுற்றுச்சூழல் சிக்கல்கள்லாம் வந்துகிட்டே தான் இருக்குது. அதனால இந்த பறவைகளோட இனத்தை நம்ம கண்டிப்பாக பாதுகாக்கணும். அப்படி பாதுகாத்தா இந்த சுற்றுச்சூழல் சிக்கல்கள்லேருந்து நம்ம நிறையவே தப்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மூன்றாவது முக்கியத்துவத்தை வச்சுருக்காங்க. நான்காவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் ஒத்துழைப்பு. நம்மளோட ஒத்துழைப்பு இந்த பறவைகளோட இனத்தை காக்கிறதுக்கு ரொம்பவே முக்கியமானது. இந்த தினத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மக்கள் இனங்களுக்கு நம்மளை மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த பறவைகளை பற்றின விழிப்புணர்வு, அதுக்கு எந்த மாதிரி இடங்கள் தேவை, எந்த மாதிரி உணவுகள் தேவை, நம்ம அதுக்கு எந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன உதவிகள் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சில விழிப்புணர்வுகளை கொடுத்து மக்களுக்கு நிறைய விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி பறவைகளை பாதுகாக்கிறதுக்காக ஒரு ஆர்வத்தை தூண்டுறது தான் இந்த நான்காவது முக்கியத்துவமாக அமைஞ்சிருக்கு. பறவைகள் தினத்தோட நோக்கம், முக்கியத்துவங்களெல்லாம் பற்றி பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி இந்த நாளை எப்படி கொண்டாடலாம்? இதுவே ஒரு பிறந்த நாளாக இருந்தால் கேக் வெட்டி கொண்டாடுவோம், வேறு எதுவும் விழாவாக இருந்தால் இனிப்பு கொடுத்து கொண்டாடுவோம். ஆனால் இந்த நாளை எப்படி கொண்டாடலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த சின்ன சின்ன குருவிகளுக்காகவும் பறவைகளுக்காகவும் நம்ம நிறைய மரங்கள் நடலாம், ஒரு சில தங்குமிடங்களை அமைச்சு கொடுக்கலாம், அப்புறம் உணவு அளிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகளை செஞ்சு இந்த நாளை கொண்டாடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. நாடு முழுவதும் இந்த பறவைகள் தினத்தை எப்போ கொண்டாடுறாங்க, என்னவெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அதே மாதிரி இப்போது நம்ம தமிழ்நாட்டில் இந்த பறவைகள் தினத்தை எப்போ எப்படியெல்லாம் கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த பறவைகள் தினம் தமிழ்நாட்டில் நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி கொண்டாடப்படுது. ஏன் அப்படி நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி கொண்டாடப்படுது அப்படின்னா, ஒரு இந்திய பிரபல விஞ்ஞானி சலீம் அலி அப்படிங்கிறவர் பறவைகளை பற்றின நிறைய ஆராய்ச்சிகளை செஞ்சு அதை பற்றின அறிவை உலகுக்கு நிறையவே பரப்பியிருக்காரு. அவரோட நினைவாக அவரோட பிறந்த நாளில் இந்த பறவைகள் தினத்தை நம்ம எல்லாருமே கொண்டாடுறோம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், நம்ம தமிழ்நாடு வந்து உயிரினங்கள் வாழ்கிறதுக்கான ஒரு ஏற்ற இடம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த பறவைகளோட உயிரினத்திறனுக்கான ஒரு முக்கியமான இடமா இந்த தமிழ்நாடு வந்து இருக்குது. ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் தான் நிறைய வனங்கள், குட்டை நிலங்கள், அதுக்கப்புறம் நிறைய கடற்கரைகள் அப்படின்னு வாழ்கிறதுக்கான நிலமும் நீரும் நிறைஞ்ச ஒரு இடமா இருக்கிறதுனால நம்ம இடத்துக்கு நிறைய பறவைகள் வந்துட்டு போகும். நம்மளே நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம், நிறைய குளங்கள்ல, நிறைய மரங்கள்லலாம் நிறைய வகையான பறவைகள்லாம் இருக்கும். இதெல்லாம் ஒரு காலத்தில் வரும் போகும் அப்படி இருக் இருக்கும் அப்படி தானே? இதுக்காகவே நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பறவைகள் சரணாலயமும் நம்ம வச்சு இந்த பறவைகளுக்கான ஒரு பாதுகாப்புக்கும் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படி தானே? இதில் ஒரு சில பறவை இனங்களை பற்றி பார்ப்போம்.
முதல்ல பொதுவாக நம்ம பார்க்குற பறவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயில், கோழி, குருவி, புறா இதெல்லாம் தான் நம்ம டெய்லியுமே பார்த்துட்டு இருப்போம், அப்படி தானே? அதுக்கப்புறம் தாவர உண்ணி பறவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைனா, பருந்து, சிட்டுக்குருவி, புறா, கிளி எல்லாமே. அதுக்கப்புறம் குட்டை நிலத்தில் வாழ்கிற பறவைகள், அதாவது இந்த குளங்களில் ஆறுகள் பக்கத்துலலாம் வர்ற பறவைகள் அப்படின்னு பார்த்தோம்னா நாரை, அன்னப்பறவை. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சாரஸ்திரி, இது வந்து நீர்நிலை பக்கத்தில் தான் அதிகமாக வருமா அப்படின்னு நிறைய அறிவியல் விஞ்ஞானிகள் பறவைகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறாங்க. அப்புறம் வெளிநாட்டிலேருந்து நிறைய பறவைகள் வந்து பல மைல் தூரம் பறந்து வந்து நம்ம நாட்டுக்கு வருது அப்படிங்கிறதுக்காகவே நம்ம நிறைய பறவைகள் சரணாலயத்தை அந்த பறவைகளுக்காக ஏற்படுத்தி வச்சுருக்கோம் இல்லையா? வேடந்தாங்கல், கூந்தங்குளம் அப்படின்னு நிறைய பறவைகள் சரணாலயம் இருக்குது. இங்கெல்லாம் என்ன மாதிரியான பறவைகள் வரும் அப்படின்னா இந்த ஃப்ளமிங்கோ, அப்புறம் பெலிகான் அப்படிங்கிற வெளிநாட்டு பறவைகளை வந்து நம்ம அதிகமாகவே பார்த்துருப்போம் இல்லையா? அப்படி பல மைல் தூரம் கடந்து வர பறவைகளை பாதுகாக்கிறதுக்காகவே இப்போ நம்ம வந்து நிறைய முயற்சிகளை எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நிறைய வந்து பொது அறிவுகளை வளர்த்து இந்த மாதிரி உயிரினங்களையும் நம்மளும் பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியாகவே நம்ம நிறையவே எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? இனி அதுக்கப்புறம் இந்த பறவைகள் எதுக்கு நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியத்துவம் அப்படிங்கிறத இந்த தினமாக ஒரு பெரிய தினமாக கொண்டாடுறாங்க அப்படிங்கிற ஒரு முக்கிய காரணமே நம்ம இயற்கையோட பாதுகாப்பு தான். பறவைகள் இல்லைன்னா நம்ம இயற்கை இல்லை. ஏன் அப்படின்னா நிறைய புழுக்களை பார்த்துருப்பீங்க, நிறைய செடியிலேருந்து அப்படியே அந்த இலையை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி புழுவெல்லாம் இந்த மாதிரி குட்டி குட்டி சின்ன சின்ன பறவைகள் தான் சாப்பிடும். ஒரு வேளை பறவையே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த புழுவெல்லாம் என்ன பண்ணும், மொத்த காடையுமே அழிச்சிரும். சின்ன செடியிலேருந்து பெரிய மரம் வரைக்கும் ஒன்றுமே இல்லாமல் சாப்பிட்ரும். ஆனால் இந்த பறவைகள்லாம் இருந்ததுன்னா இந்த புழுவெல்லாம் ஓரளவுக்கு கட்டுப்பாடோடு இருக்கும். அந்த எல்லாமே கரெக்டாக நடக்கும், அழியும் அழியாமலும் இருக்கும், அது கொஞ்சம் கொஞ்சம் அழிஞ்சிக்கிட்டும் இருக்கும். இந்த மாதிரி பறவைகள் வந்து நம்ம வாழ்க்கையில் நிறையவே இயற்கையோடு ஒன்றித்து நிறைய பலன்களை தருது. ஆனால் நம்ம இப்போ இந்த நாகரிக வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சி அதிலேருந்து வர நிறைய அலை ஆற்றல்கள்னால நிறைய குருவிகள், நிறைய பறவைகள் பாதிக்கப்பட்டு அதோட இனமே அழிஞ்சிட்டு வருது. ஆனால் அதில் நிறைய விழிப்புணர்வு கண்டு நம்ம இப்போ நிறையவே குறைச்சிட்டு வரோம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் இருக்கும்போது நம்ம நாடு எப்படி இருந்ததோ, நிறைய பறவைகளோட நிறைய இயற்கையோட எப்படி சுற்றுச்சூழல் மிக அழகாக இருந்துச்சோ அதே மாதிரி நம்மளும் ஒரு வாழ்க்கையை தேடி இப்போ போய்கிட்டே தான் இருக்கோம். அதில் இந்த பறவைகளோட முக்கியத்துவத்துக்கும் நம்மளும் கொஞ்சம் பார்த்து நிறைய உதவிகளை செஞ்சு பறவைகளோட அழிவுலேருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த பறவைகள் தினத்தை ரொம்பவே பெருசாக கொண்டாடுறாங்க. அதனால் நம்மளும் நம்ம வீட்டில் ஒரு சின்ன குருவி கூடு வைப்போமே, சில நேரம் வரும் வராமல் கூட போகலாம். ஆனால் ஏதோ ஒரு உதவி பண்ணோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி கிடைக்கும் இல்லையா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு பறவைகள் அப்புறம் ஐந்தறிவு உள்ள ஜீவன் எதுக்குனாலுமே நம்மளோட உதவியை கொடுத்து அதோட வாழ்க்கையையும் காப்பாற்றுவோம். இதே மாதிரி இன்னொரு நல்ல செய்தியோடு உங்களை வந்து பார்க்குறேன்.
மீண்டும் நாளை சந்திப்போம்.